Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா நமக்கு கொடுத்துருக்க வார்த்தை யோவான் 14:14. என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு என்ன பண்ணுவேன், செய்வேன். ஆமாங்க, நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணுறோம். ஜெபம் பண்ணி ஆண்டவரே எனக்கு இதில் அற்புதம் செய்யுங்க, இதில் எனக்கு ஆசீர்வாதம் தாங்க கேட்கிறவங்க தான். ஆனால் சில வேளைகளில் சில காரியம் நடக்கலைன்னு உடனே சோர்வு வந்துடுது. ஆண்டவரே இதுக்காக நான் ஜெபம் பண்ணேன், எனக்கு என்ன பண்ணலை, அற்புதம் நடக்கலை. ஆண்டவர் சொல்கிறேன், என் நாமத்தில் எதை கேட்டாலும் அதை என்ன பண்ணுவேன், செய்வேன். அப்போ எனக்கு அற்புதம் நடக்கணும்ல, அப்போ எப்படி இருக்கணும்? ஜெபத்தில் இன்னும் அதிகரிக்கணுங்க. சிலருடைய ஜெபம் 10 நிமிஷம் கால் மணி நேரம் இருக்குது. அதனால தான் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய். சகேயுவை பாருங்க, ஏசப்பாவை பார்க்க வந்தான், ஏதோ தேவைன்னு சொல்லி வரல, ஆண்டவரை பார்க்க வந்தான். அவனுக்கு அதிகமான ஒரு ஆசீர்வாதம் தெரியுமா, நான் உங்கள் வீட்டுக்கு வருவேன். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையிலையும் அப்படிதாங்க. தேவையோடு இருக்கிறதுனால சில வேளைகளில் நம்ம மனம் சோர்ந்து போகுது. அப்படியெல்லாம் சோர்ந்து போகாதீங்க. நான் என்ன விரும்பினாலும் ஆண்டவர் எனக்கு என்ன பண்ணுவார், நேர்த்தியாக ஆசீர்வதிப்பார். இதை விசுவாசிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலையும் கவலைகள் துக்கங்கள் எல்லாம் மாற்றி ஆண்டவருடைய சந்தோஷத்தை இந்த நாளில் உங்களுக்கு கட்டளையிடுவார். ஆமேன்.